Kodaikanal Resort plots for sale. For more information, contact seven six six seven zero zero eight nine nine nine.
மாற்று குடியிருப்புன்னு ஒரு பேருன்னு சொல்லி கொண்டு வந்து விட்டுட்டாங்க. நாங்கள் என்ன ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு ஒரு வசதியுமே இல்லை. முந்திரி கொட்டை உடைக்கிறோம், அது ஒரு நாளைக்கு நூறுரூபாய்க்கு தான் உடைக்கிறோம். அந்த வருமானமும் ஒன்றும் இல்லை. ஒரு ஆள் சம்பாதத்தில் நாங்கள் என்ன இந்த ஊரில் பண்ண முடியும்?
வாழ்க்கையை பூரா பிடுங்கிக்கிட்டு இந்த என்எல்சிக்காரங்க கொண்டு வந்து மோசமான இடத்துல கொண்டாந்து தள்ளிட்டாங்க. எல்லா ஜீவராசிகளும் அதுங்க வாழற இடத்துல கொண்டாந்து எங்களை கொண்டாந்து இந்த இடத்துல விட்டாங்க என்எல்சிக்காரங்க. அதுங்க வாழுது, நாங்கள் வந்து அதுங்கள்ட்ட கடி வாங்குறோம்.
நானும் கான்ட்ராக்டில் முப்பது முப்பத்தி ரெண்டு வருஷம் வேலை செஞ்சேன். ஒரு ஆடு மாடு வச்சுருந்தா கூட அவுத்து விட்டா போதும், உடனே பட்டியல கொண்டு விட்டுறான். ரெண்டாயிரம் கொடு, மூவாயிரம் கொடுங்கிறான். நாங்கள் எப்படிலாம் பிழைக்கன்னு தெரியல.
இந்த என்எல்சி நிர்வாகம் எங்களை கொண்டாந்து நடுத்தெருவில் நிறுத்துகிற மாதிரி நிறுத்தி போச்சு. எங்களுக்கு பொழப்பு என்ன? இப்போ பாருங்க, கொட்டா தகர கொட்டா.
நாம் வாழுகின்ற நிலம் மேல்மண், தாது உப்புகள், பாறைகள், உலோகங்கள், மிகுதியான ஈர்ப்பு விசையுள்ள சுழலும் தீப்பிழம்பு உலோக கலவை என்றவாறு அடுக்குகளாக அமைந்துள்ளது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள நெய்வேலி பகுதி விளைநிலங்கள் முப்போகமும் விளையக்கூடியதாக மண்வளமும் நீர்வளமும் சேர்ந்து செழுமையாக உள்ளது. இதனை தொழில் வளர்ச்சி எனும் பெயரில் நெய்வேலி நிலக்கரி நிறுவனம் கரியெடுத்து இயற்கை வளங்களை கருவழித்து வருகிறது.
இந்த நிலம்தான் நம்மளை உருவாக்கியது. இந்த பூமி தான் எல்லா ஜீவராசிகளையும் உண்டாக்கியது. ஒருபடி மண்ணை கூட நம்மளால் உருவாக்க முடியாது. பெத்த தாயை கொன்னுட்டு நம்மளாம் நல்லா இருக்க முடியுமா?
ஏங்கல் சொல்வார், நீ இயற்கையின் மீது வெற்றி கொண்டதாக இன்றைக்கு கொக்கரிக்காதே. இயற்கையை நீ பழிவாங்குவது என்பது, இயற்கையை இன்றைக்கு கொன்று ஒழிப்பது என்பது, அது திருப்பி தாக்கினால் நீ இருக்க மாட்டாய் என்கிறாய்.
மன்னன் என்றால் மன்னுதல் என்று அர்த்தம்.
மன்னுதல் என்றால் நிலை பெற்ற என்று அர்த்தம். இந்த மண்ணை வணங்குவதை விட்டுவிட்டு இதை சுரங்கம் தோண்டுவது, அதிலிருந்து மற்ற கனிவளங்களை புடுங்குவது என்பது அந்த இயற்கையை அவமதிப்பது போன்றதாகும்.
பாதி வரை கழுத்து அறுக்கப்பட்ட உயிர்களுக்கே படுகொலையின் வலிகள் தெரியும். அவற்றை அறுத்து பச்சை ரத்தம் எடுப்போர்க்கு வலிகள் தெரியவே தெரியாது. என்எல்சியும் இந்த பட்டியலில்தான் உள்ளது.
பச்சை வயலை ஜேசிபி இயந்திரம் மூலம் வெட்டியது நிறைமாத கர்ப்பிணியை ஈட்டியால் குத்தி கொலை செய்வதற்கு சமம்.
ஐம்பதாயிரம் குடும்பங்கள் அழிக்கப்பட்டு தான் இந்த நிறுவனம் வளர்ந்து உள்ளது. உங்களுக்கு இந்த நிறுவனம் எந்த ஒரு தேவையும் செய்ய தவறிவிட்டது.
எந்த கட்சிக்காரங்களோ யார் வந்து எங்களுக்கு எந்த ஒரு உதவியுமே செய்யல. மக்கள் எப்படி வேணா போனா போதும், நாசமா போனது. அவங்களுக்கு உன்னது கறி, பணம், அதிகாரம்.
தேவையற்ற செயல்களை நாம் செய்து கொண்டு இருப்பதாலும் செய்ய வேண்டிய செயல்களை நாம் செய்யாமல் இருப்பதாலும் எல்லாமே கெடுகிறது. என்எல்சியின் கேடுகள் தொடர்வதற்கு இதுதான் அடிப்படையான காரணமாக உள்ளது.
ஊருக்கும் பக்கத்தில் ஒன்னே மைன்ஸ் இருக்குது. அந்த ஒன்னே மைன்ஸில் போர் போடுறாங்க. போர் போடும்போது வெடி வைக்கிறாங்க. அந்த வெடி வந்து காலையில் பதினோரு மணி அளவுக்கு வெடி போடுறாங்க. அந்த பதினோரு மணிக்கு போடுற வெடி நாங்கள் படுத்துருந்தோம்னா எங்களை தூக்கி எட்ட போடுற மாதிரி இருக்குது. அப்போ வந்து எங்களுக்கு அட்டாக் வாங்கி நீங்கள் செத்தா கூட எங்களுக்கு யாரும் ச பார்க்க மாட்டாங்க. நாங்கள் தனியாக இருக்கிறோம். என் வீட்டில் என் பையன் வேலைக்கு போயிட்டான்னா நான் தனியாக தான் இருக்கேன். செத்து கிடந்தா கூட என் பையன் வந்து தான் பார்க்கணும். அந்த அளவுக்கு என்எல்சி நிறுவனம் வெடி போட்டு எங்களை பயமுறுத்துது.
வீடெல்லாம் தட தடன்னு ஆடி அது அதுவும் ஓடு தலையில் விழுமா என்ன விழுமோன்னு தெரியாது. நாங்கள் வெளியூரில் கொண்டு தள்ளனா நாங்கள் எப்படி எப்படி வாழ முடியும், சீவிக்க முடியும்? இங்கேனா ஒரு கொல்லை இருக்குது, ஒரு வேலைக்கு ஓடலாம். ஒரு நாளைக்கு இல்லைனாலும் ஒரு நாளைக்கு வேலைக்கு ஓடுவோம். வெளியில் போனால் ஒரு மரமாட்டம் கிடையாது. இங்கே வச்சு உண்டாக்குன மாதிரி மரமாட்டம் கிடையாது. நாங்கள் எப்போ மரமாட்டம் உண்டாக்கி நிழலில் உட்காருது, ஒரு வீட்டில் நாங்கள் போய் அங்கே நிம்மதியாக இருக்க முடியும். இங்கே வாழ்ந்த மாதிரி நாங்கள் எப்படி வாழ முடியும்? இங்கே எங்கள் சொந்த பந்தத்தோடு நாங்கள் ஒன்றா வாழ்ந்துட்டோம். அங்கே போய் நாங்கள் எப்படி வாழறது தனியாக?
நாங்கள் குடிக்கிற தண்ணி வெறும் சாக்கடை தண்ணியை வடிகட்டி குடிக்கிற மாதிரி அந்த குளிக்கிற தண்ணி மேலெல்லாம் அரிக்குது, சொறி வருது. ஆனால் உண்மையாலே வீசிங் வந்து இன்னைக்கு ஏழு வருஷமா மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
பாசனத்துக்கு வந்து தெர்மல்லேருந்து வர்ற அந்த ஹாட் பாயில்டு வாட்டர் தான் வெளியில் வருது. அது பாயில்டு ஆகி சூடாகி வெளியில் வந்து அதில் வந்து பல கெமிக்கல்ஸ்லாம் வருது, நிறைய மெட்டல்ஸ்லாம் வருது. ரீசெண்டாக லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். ஒரு நிறுவனம், பூவுலகின் நண்பர்கள்னு ஒரு நிறுவனத்தை கூட்டிகிட்டு வந்து டெஸ்ட் எல்லாம் எடுத்தோம். ஒரு இருபது சாம்பிள் எடுத்தோம், இன்னும் அரௌண்டு தெர்மல் மைன்ஸ் எல்லா ஏரியாவும். அதில் பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் வந்து செலீனியம்ன்ற ஒரு மெட்டல் வந்து அதிகமாக இருக்குது. செலீனியம், ஜிங்கு, பொட்டாசியம், கால்சியம் எல்லாமே நிறையா இருக்குது. டிடிஎஸ் நிறையா இருக்குது. இந்த செலீனியம் என்ன பண்ணோன்னா இந்த போன் பிரச்சனை நிறைய வருது. எங்கள் ஊரில் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா போன் இஷ்யூஸ் இருக்குது, கிட்னி இஷ்யூஸ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் இதை எல்லாமே வந்து பல முறை சொல்லியும் தமிழ்நாடு அரசும் எந்த ஆக்ஷன் எடுக்கிறதில்ல,
இலவச திட்டங்களை பெறுகின்ற பொழுது அரசின் உண்மை முகம் நமக்கு தெரிவதில்லை. பெரிய தொழில் நிறுவனங்களின் தேவைகளுக்காக நம் ஒட்டுமொத்த வாழ்வுரிமையை பறிக்கும் பொழுதுதான் அரசு என்பது எத்தகைய வன்முறை வடிவம் என்பது நமக்கு புலப்படும்.
ஒரு தனியார் நிறுவனத்தினுடைய அணுகுமுறையைப் போல நிலத்தை விவசாயிகளிடத்திலிருந்து பிடுங்குவது, அதிலிருந்து நிலக்கரி எடுப்பது, அதை விற்பது, மின்சாரமாக்குவது, விற்பது, இவ்வளவுதான். இது ஒரு சுருங்க சொன்னால் இது ஒரு ஆபத்து மிகுந்த இந்த மாவட்ட மக்களுடைய வாழ்வாதாரத்தை கபலீகரம் செய்யக்கூடிய ஒரு மோசமான நிறுவனமாக அது மாறியிருக்கிறது. இன்னும் இரண்டு மாதத்திற்குள்ளதாக மாடுலர் நியூக்ளியர் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறிய அணுமின் நிலையம், கல்பாக்கம், கூடங்குளம் போன்ற அணுமின் நிலையங்கள் இருப்பதைப் போல இங்கேயும் ஒரு சிறிய அணுமின் நிலையத்தை உருவாக்குவது, எத்தனாலும் இங்கேயே தயாரிப்பது, ஹைட்ரஜன் ஆக்சைடு போன்ற ரசாயனத்தன்மை கொண்ட வேதிப்பொருட்களை உற்பத்தி செய்வது என்கிற நவீனமயப்படுத்தப்பட்ட ரசாயனமயப்படுத்தப்பட்ட தொழிற்சாலைகளை என்எல்சிக்குள்ளேயே அது நிறுவ வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறார்.
உசுரை கையில புடிச்சிட்டு நாங்க எல்லாரும் வேலைக்கு போனோம். அப்போதைக்கு என் ஓப்படியார் வந்து தண்ணியில அந்த வாய்க்கால அடிச்சுட்டே போயிட்டே இருக்காங்க சார். நான் முன்னாடி போயிட்டேன், எங்க நம்ம ஓப்படியாரை காணுமேன்னு பாக்குறேன், அது பாட்டு தண்ணியிலே அடிச்சுட்டு போகுது. அப்போ உசுறு போ உசுறு அவங்களுக்கெல்லாம் பெருசா கிடையாது. எங்களுடைய வாழ்வாதாரத்தை எடுத்து முடிச்சு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. என்எல்சி நிறுவனமே தேவையில்லை.
கலெக்டர் ஆஃபீஸில் வந்து மூணு சிங்கிள் வந்து நாங்கள் மனு கொடுத்தோம். மனு கொடுத்தும் என்ன சொல்கிறாங்க, பாதி பேருக்கு தான் வேலை கொடுக்க முடியும், பாதி பேருக்கு வேலை கொடுக்க முடியாதுங்கிறாங்க. அப்போ பாதி பேர் என்ன செய்யலாம் சொல்லுங்க? அப்படி இருக்கும் பட்சத்தில் நாங்கள் ஒன்றும் பிழைக்க முடியல. எங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொண்ணு கேட்க போனால் எங்களுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஐயா. முன்ன ஓட்டு வாங்குற வேலைங்க தான் எங்களை ஐயா ஐயா அம்மான்னு எங்களை காலை பிடிக்கிறாங்க, கையை பிடிக்கிறாங்க. ஓட்டு வாங்கிட்டா திரும்பி எங்களை எங்களை மதிக்க மாட்டாங்க. எங்கெங்க கிடக்கிறவங்களெல்லாம் இங்கே கொண்டாந்து வேலைக்கு வச்சுக்கிறான். டெல்லிங்கிறான், ஆந்திராங்கிறான், கர்நாடகாங்கிறான். அங்கே உள்ளவங்களாம் கொண்டாந்து இங்கே வேலைக்குள்ள வச்சு என்எல்சியில் வேலை, என்எல்சி நிறுவனத்தில் வேலை நடக்குது. எதுவுமே கொடுக்காம வந்து அவன் வந்து என்எல்சியில் அவன் பழைக்கிறான். நாங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு இன்னைக்கு வந்து என்எல்சி பக்கம் நாட முடியாத நாங்கள் இப்போ முழிச்சிட்டு திண்டாடிக்கிட்டு நிற்கிறோம். ஒரு கடன் வாங்க முடியலைங்க. ஒரு இடத்துல போய் ஒரு பத்தாயிரம் கடன் கேட்டா நீ என்ன வச்சிருக்க, நீ திருப்பி கொடுப்ப அப்படிங்கிறாங்க.
நம் மண்ணை இழந்து வாழ்வையும் இழந்து அறுபதுக்கும் மேற்பட்ட ஊர் மக்கள் இன்று நிர்கதியற்றவர்களாக இருக்கின்றார்கள். இன்னும் சுரங்கத்தை விரிவாக்கம் செய்வதற்காக மேலும் நிலங்களை எடுப்பதற்கு அரசு முயற்சிக்கிறது. நமது மண் அடுத்த சந்ததியர் வாழ்வதற்கு வழியற்ற ஒரு சுடுகாடாக நம் கண் முன்னே மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது.
மிக குறைந்த விலையில் நிலங்களையும் வீடுகளையும் கையகப்படுத்தும் நோக்கில் பல ஆண்டுகளுக்கு முன்னதாகவே அரசின் வன்முறை துணை கொண்டு நெய்வேலி பகுதி நிலங்களை என்எல்சி பறித்து கொண்டது. மேலும் பறிக்கவும் உள்ளது. சொத்துக்களை இழந்தோர்க்கு இதுவரை வழங்கப்பட்டுள்ள பட்டா இல்லாத வீட்டுமனைகள் பாம்பு கட்டில் போன்ற அச்சத்தையே ஏற்படுத்துகிறது. மாற்று நிலங்கள் வழங்கப்படாமல் இருக்கும் அநீதியை நீர்த்து போகச் செய்வதற்கு நிலங்களுக்கு பதிலாக வானத்தில் பட்டா வழங்குவோம் எனும் புதுக்கதையை என்எல்சி சொல்வதற்கும் வாய்ப்புண்டு.
எங்களுடைய பூர்வீகத்தில் நாங்கள் இருந்தோம்னாக்க நிலப்பழத்தோட வாழ்ந்தோம், வீடு மனையோட வாழ்ந்தோம். இங்கே வீடு கூட சரியா இல்லை. உட்காரத்துக்கு மூணு சீண்டை எடுத்து விட்டு வச்சிருக்காங்க.
தமிழ்நாட்டில் உள்ள நெய்வேலி லிக்னைட் கார்பரேஷன் சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்திற்காக ஆர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய வேளாண் நிலங்கள், விவசாய உற்பத்தி நிலங்கள், வேளாண் நிலங்களை வீட்டு மனைக்காக கூட எடுக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய சட்டம் ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்தது. அது சிறிது சிறிது நிறுத்தி போய்விட்டது.
ஃபர்தராக இந்த நிலம் எடுக்க வேணான்றது தான் எங்களுடைய கோரிக்கை. பல பழசு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு தான் வரணுன்றது.
இந்த மண்ணில் எங்களுக்கு வாழ உரிமை இல்லைன்னு சொன்னா, வசதி இல்லை, வாய்ப்பு இல்லைன்னு சொன்னா நாங்கள் ஏன் அந்த நிலத்தை கொடுக்கணும்? மரம் போட்டு மண் வராமல் பொல்யூஷன் வராமல் பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ என்னடா நூற்றி ஐம்பது மீட்டருக்கு பக்கத்தில் பள்ளம் வெட்டுறாங்க. வெடி போட்டால் பூமி அதிர்ந்து இந்த குடியிருக்க முடியல. நாங்கள் வந்து இது வந்து கிட்டத்தட்ட ஒரு இங்க வந்து இப்போ நாற்பத்தி ஒன்பது வருஷம் ஆச்சு. இங்க வந்து இது வரைக்கும் நாங்கள் வந்து இந்த ஹாஸ்பிட்டல் ஷீட்டில் தான் உட்காந்துருக்கோம். இந்த வீடு கட்ட கூட ஒரு அனுமதி கொடுக்க மாட்டேங்குது இந்த கவர்மெண்ட். எங்களுக்கு வந்து மைன்ஸ் வெட்டுறது வந்து மைன்ஸ் ஆக்ட் பிரகாரம் இங்கே நடத்துறதே இல்லை.
எரிகின்ற வீட்டை முதலில் நீர் ஊற்றி நிறுத்தினால்தான் அருகில் உள்ள வீடுகளை காப்பாற்ற முடியும். அதுபோன்றே என்எல்சியால் பாதிக்கப்படும் ஊர்களை உடனே காப்பாற்றினால் மட்டுமே அடுத்துள்ள ஊர்களுக்கு கேடுகள் வராமல் இருக்கும்.
நிலக்கரி சுரங்கம் தேவையா என கேட்டால் ஐயோ கரண்ட்டுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற மக்கள் அறியாமையில் இருக்காங்க. இந்த அறியாமையை என்எல்சி பயன்படுத்தி நிலக்கரி சுரங்கம் தோன்றுகிறது.
எங்களுடைய நிலம் அந்த வெட்டப்பட்ட கால்வாயில் இருக்கிறதாம், அதுல நிலக்கரி எடுக்க முடியாதாம், அதனால உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நிறுத்தி வைக்கிறாங்க. அது எந்த விதத்துல நியாயம்?
இது வேணா நெய்வேலியில இருக்கலாம், இது ஒரு முப்பது கிலோமீட்டருக்குள்ள இருக்கலாம். ஆனால் இதனுடைய சுற்று, இதனுடைய வீச்சு, வீரியம் என்பது இந்த மாவட்டத்தை மிக மிக மோசமான அளவிலே பாதித்திருக்கிறது. துரதிருஷ்டம் என்னவென்றால் இங்கு இருக்கிற அரசியல் கட்சிகளும் சரியில்லை, தொழிற்சங்கங்கள் மத்தியிலேயும் ஒற்றுமை இல்லை, தொழிலாளர்களும் ஒன்றுபட்டு போராட முன் வருவதில்லை, விவசாயிகள் பல்வேறு விதமான சூழ்நிலை காரணமாக பிரிந்து திரிந்து கிடக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்தமான இந்த மாவட்ட மக்கள் அவர்களை தட்டி எழுப்புவதற்கு, அந்த அநீதிக்கு எதிராக குரல் கொடுக்க வேண்டும் என்று எழுப்புகிற ஆற்றல் உள்ள அரசியல் கட்சிகளோ சக்திகளோ இங்கே மழுங்கடிக்கப்பட்டு விட்டன. எனவேதான் ஒரு புதிய சிந்தனை உருவாக வேண்டும். புதிய சிந்தனை என்பது நமது நிலத்திலிருந்து வரணும். நம்முடைய சொத்து என்பது நிலம். இந்த நிலத்திலிருந்து அதை பார்க்கிற போதுதான் நாம் எந்த அளவிற்கு ஏமாற்றப்பட்டிருக்கிறோம், எதிர்காலம் தமிழகமும் எதிர்கால மாவட்ட மக்களும் எந்த அளவிற்கு பாழ்பட்டு கிடக்கிறார்கள். இந்த கொடுமைகளுக்கு மத்தியில் தான் மீண்டும் ஒரு ஐம்பதாயிரம் ஏக்கர் நிலம் வேண்டும் என்று கேட்கிறார். அது முழுக்க முழுக்க தனியாருக்கு கொடுப்பதற்காக.
நம்ம ஊர்ல இருந்து தான் நம்மளுக்கு மரியாதை. நம்ம ஊரை விட்டு வேற கிராமத்துக்கு போனால் நம்மளுக்கு மரியாதை கிடைக்காது. நம்ம ஊருக்கு மேலேயே இருக்குது தண்ணி, அடுத்த கிராமத்துக்கு போனால் தண்ணி கிடைக்குமா?
இங்கு வடிவம் அளிக்கப்பட்டுள்ள கல்வி முறையும் சட்டங்களும் சொத்தை குவித்து வைத்துள்ளோர்க்கும் அதிகாரத்தில் இருப்போருக்கு மட்டுமே பாதுகாப்பு அளிப்பதாக உள்ளது.
நீதிமன்றமும் மிக எளிமையான முறையிலே தீர்ப்பு கொடுத்து விடுவதில்லை. எந்த தீர்ப்பும் விவசாயிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் அவ்வளவு சாதகமாக எல்லாம் வந்ததில்லை. அது கார்பரேட் நிறுவனத்துக்குத்தான் ஆதரவாக இருக்கும், அரசாங்கத்திற்கு தான் ஆதரவாக இருக்கும். இவ்வளவு பெரிய சுரங்கங்களை வெட்டி கொள்வதும் அது எந்த விதமான சட்டத்திட்டத்திற்கும் உட்படாமல் லாப நோக்கை கொண்டே லாபம் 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 என்றே போய்கொண்டிருந்தால் இதை கட்டுப்படுத்துகிற சக்தி என்பது யாரிடத்திலும் இல்லாமல் இருக்கிறது. அரசியல் கட்சிகள் இதை வேடிக்கை பார்க்கின்றன அல்லது தெரிந்தும் தெரியாமலும் இருக்கிறார்கள். இன்னும் சில முக்கியமான அரசியல் கட்சிகள் இது இப்படி இருப்பது நல்லது, இந்த சிஸ்டம் இப்படிப்பட்ட ஒரு சுரங்கங்கள் இருப்பது நமக்கு நல்லது என்று சுயலாபத்திற்காக அவர்கள் அதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி ஐந்து ஆண்டுகளில் பத்து ஆண்டுகளுக்குள்ளதாக அதிகபட்சம் இந்த மாவட்ட மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை இழப்பார்கள், வேலையின்றி தவிப்பார்கள். வேலையின்மை பசி பட்டினியை உருவாக்கும். அது பட்டினி சாவுகளை உருவாக்குவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது.
மக்கள் ஒவ்வொரு முறை போராடும் போதும் இவர்களை ஒடுக்குமுறைக்கு ஆளாக்குவதும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. நிறுவனத்தை எதிர்த்ததுக்காக எத்தனை பேர் வழக்கு வாங்கிட்டு நாங்கள் அலைஞ்சிட்டு இருக்கோம். எங்க வீட்டு நிலத்தையும் கொடுத்துட்டு இது வரைக்கும் நாங்கள் நிலத்தையும் கொடுக்கணும், நாங்கள் வழக்கையும் வாங்கிட்டு நாங்கள் ஜெயிலுக்கும் போய் தண்டனை அனுபவிக்கணுமா? ஓட்டு உரிமையை பயன்படுத்தி அரசியலமைப்பு மாற்றத்தை கொண்டு வருவார்கள், ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
விவசாயத்தை தொழிலாவும் கொண்டு வாங்க. அப்போ ஒன்பதாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரு மாணவன் என்ன பண்றான்? ஏன் பாஸ் மார்க்கை நோக்கி ஓடுறான்? ஏன் நீட்டை மட்டும் நோக்கி ஓடுறான்? எல்லாருமே டாக்டராகவும் எல்லாருமே ஜட்ஜாவும் எல்லாருமே இன்ஜினியராகவும் ஐஏஎஸ்ஆவும் மாறிட்டா உலகத்தை வந்து எல்லாருமே வந்து நல்லா வாழ்ந்துட முடியுமா? இல்ல நிலைநாட்டிட முடியுமா? ஒண்ணுமே கிடையாது. உங்க உயிருக்கு வந்து அவ்வளவு வேல்யூ இருக்கும். நம்ம நாட்டுல பாருங்க, ஒண்ணு கிடையாது. அவன் இங்க இருந்து அடுத்த நாட்டுல போயிட்டு கைதி மாதிரி இருந்து வாழ்ந்துகிட்டு அப்படி வரணும். அதனால மக்களோட மேம்பாடுன்றத கருத்துல கொள்ளணும்.
அரசுகளையும் பிறப்பு முதல் இறப்பு வரையிலான அனைவரின் வாழ்வையும் முதலீட்டாளர்களின் வணிகக் கொள்கையே தீர்மானிக்கிறது.
வளர்ந்த நாடுகளாகிய ஜெர்மனி போன்ற நாடுகள் இன்றைய காலகட்டத்தில் ஓப்பன் மைன்ஸை மூடிக்கிட்டு இருக்காங்க. N L C mines one two த்ரீன்னு மூணு மைன்ஸை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி நூறு மெகாவாட் தயாரிச்சு அதுல நமக்கு எட்நூறு மெகாவாட் தான் கொடுக்குறாங்க. ஆனா மாற்று முறை மின்சாரத்துல பதினெட்டாயிரம் மெகாவாட் டெய்லி உற்பத்தி ஆகுது. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த ஓப்பன் மைன்ஸ் தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எழுது.
இந்தியா ஒரே நாடுங்கிறோம். ஒரே நாட்டில் ஒரே தேசத்தில் இருக்கிற கர்நாடகா மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மறுக்கிறான். அதற்கு உச்சநீதிமன்றமும் மத்திய அரசும் உடந்தையா இருக்கிறீங்க. தமிழ்நாட்டுக்கு தண்ணி கொடுக்காத கர்நாடகாவுக்கு தமிழ்நாட்டில் உற்பத்தி செய்கிற மின்சாரத்தை ஏன் கொடுக்கணும்?
நம்முடைய மைய ஆட்சியாகட்டும், மாநில ஆட்சியாகட்டும், அல்லது அரசியல் கட்சிகளாகட்டும் எல்லாருமே வணிகமயமாக்கப்பட்டிருக்கிற காரணத்தினால் அவர்கள் இன்றைக்கு கார்பரேட்டுகளுடைய கூட்டு செயற்திட்டத்திற்கு தங்களை அறியாமலேயே இலக்காய் கொண்டிருக்கிறார்கள். ஆகவேதான் இவர்களை எதிர்த்து ஒரு கூட்டான போராட்டம் தேவை. எதிர்கட்சியாக இருக்கிற போது பேசுகிற பேச்சொன்று, ஆளுங்கட்சியாக மாறினால் பேசுகிற பேச்சொன்று.
ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நிலக்கரி சுரங்க சட்டம் பயன்பாட்டிற்கு வந்த பின்பும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தொழில்துறை சட்டத்தினை பயன்படுத்தி இன்று வரை என்எல்சி நிலங்களை கையகப்படுத்தி வருகிறது. அதற்குண்டான அவார்டும் நோட்டீஸும் எங்களிடம் உள்ளது. நீதிமன்றம் தாமாக முன்வந்து என்எல்சி மீது வழக்கு தொடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
உழவர்களின் உரிமைகளை பாதுகாக்க உலகமே வியக்கும் வண்ணம் மிக உயர்ந்த மாண்பில் வடநாட்டு உழவர்கள் போராடியதை பார்த்தும் வஞ்சிக்கப்பட்டுள்ள நெய்வேலி பகுதி உழவர்கள் ஒருங்கிணையாமல் இருப்பது பெரும் வியப்பை அளிக்கிறது.
விவசாயிகள் மட்டுமல்ல, என்எல்சியால் பல்லாயிரக்கணக்கான ஒப்பந்த தொழிலாளர்கள் இருபத்தைந்து ஆண்டு காலமாக பணிபுரிந்து வருகிறார்கள். இந்திய அரசியல் சட்டத்திலும் சரி, தொழில் தகராறு சட்டத்திலும் ஒரு தொழிற்சாலையில் நேரடியான உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய எந்த ஒரு தொழிலாளியும் ஒரு நிரந்தரம் தன்மை கொண்ட வேலை செய்யக்கூடிய தொழிலாளி ஒப்பந்த தொழிலாளி என்று சொல்லக்கூடாது, அவனை ஒப்பந்த முறையை ஒழிக்க வேண்டும் என்று சட்டம் சொல்கிறது. ஆனால் ஒரு சட்டத்தையும் இவர் கடைபிடிப்பதில்லை.
விவசாயத்தை விட்டுட்டு வெளியே போறதா நாங்க இல்ல. என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க, உயிரை விட்டாலும் விடுவோம், வந்து விவசாயத்தை விட்டு வெளியில போறதா கிடையாது.
என்எல்சி சிக்கலை இந்த கடலூர் மாவட்ட பிரச்சனையாக பார்க்காமல் ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஜல்லிக்கட்டுக்கு போராடி வெற்றி பெற்றது போல நாம் வெற்றி பெற வேண்டும். நல்ல அரசு அமைய வேண்டும் என்றால் ஓட்டுக்கு பணம் வாங்குவதை அறவே ஒழிக்கப்பட வேண்டும்.
குஜராத்திலே, பீகாரிலே, ஜார்க்கண்டிலே விமான விரிவாக்கத்திற்கு நிலங்களை எடுக்கிற போது அந்த பகுதி மக்கள் மிக கடுமையாக போராடினார்கள். வில்லும் அம்பும் கொண்டு தாக்கினார்கள். மிகப்பெரிய தாக்குதல் நடந்தது. அந்த தாக்குதலிலே நிலைகுலைந்து போனது அரசாங்கம். அந்த அரசாங்கம் இவர்களுக்கு நிலத்தை கையகப்படுத்தினால், குறிப்பாக நிலக்கரி சுரங்கம் தோண்டினால் ஒரு சென்ட்டுக்கு எவ்வளவு லாபம் கிடைக்குமோ அந்த லாபத்தில் சரிபாதி எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அக்ரிமெண்ட் போடுகிறார். அது அங்கு முடிகிறது. இங்கே ஒரு ஏக்கருக்கு அஞ்சு லட்சம், பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம் என்று பேரம் பேசுகிறார். அங்கு விவசாயி அங்கு தீர்மானிக்கிறான், என்னுடைய நிலத்திற்கு நான் தான் நில விலை நிர்ணயிப்பேன் என்று சொல்றான். இங்கே விவசாயிகளுக்கு அரசாங்கம் விலை தீர்மானிக்கும். விவசாய நிலை இது என்றால் விவசாய தொழிலாளர்களை பற்றி அந்த எல்ஏ ஆக்ட் நிலத்தை கையகப்படுத்துகிற போது இருக்கக்கூடிய அந்த சட்டத்தில் விவசாயிக்கு என்ன உரிமைகள் அங்க வழங்கப்பட்டிருக்கிறதோ அதே போல விவசாய தொழிலாளிக்கு மாற்று வேலை, அவனுக்கு வேலை உத்தரவாதம் கொடுக்க வேண்டும், மாதத்திற்கு அவனுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றெல்லாம் அந்த சட்டத்தில் இருக்கிறது. ஆனால் அந்த சட்டத்தை யாரும் மதிப்பதில்லை, யாரும் கேட்பதில்லை.
காலந்தோறும் அறிவுழைப்பு உடலுழைப்பை சுரண்டி கொழுப்பது போன்று நெய்வேலி பகுதி உழவர்களை என்எல்சி விழுங்கிவிட்டது. நிலத்தை படைப்புத்தாயாக அளவிட முடியாத செல்வமாக உணர முடியாமல் இதனை பணமாக கருத வைத்து தனக்குத்தானே தரகு வேலை பார்க்கும் இழிநிலைக்கு மக்களை தள்ளிவிட்டது. நிலக்கரி சுரங்கங்களை விரைந்து நிலையாக நிறுத்தி புவி வெப்பமடைதல், நிலநடுக்கம் இவற்றை தடுக்க வேண்டும். இதை செய்ய வேண்டிய கடமை தமிழ்நாடு, இந்திய ஒன்றியம், உலக நாடுகள் அனைத்திற்கும் பொறுப்புடையதாகும். இயற்கையின் இருப்பையும் சுற்றுச்சூழலையும் நாம் பாதுகாக்க தவறினால் அடுத்த தலைமுறை வாழ்வதற்கு இந்த நிலமே இருக்காது.
நெய்வேலி போன்றிருக்கிற பகுதிகளிலே தொழிலுக்காக அரசியல்வாதிகள், வணிக வியாபாரிகள், கார்பரேட்டுகளுடைய சதித்திட்டத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு அந்த அங்க இருக்கிற வேளாண் நிலங்களை எல்லாம் கைப்பற்றக்கூடியதை எதிர்த்து அரசியல் சாசனம் சொல்லக்கூடிய முப்பத்தி எட்டாவது பிரிவின் பிரகாரம் மக்கள் நலனுக்காக வேளாண் நிலங்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற முறையிலே அந்த சட்டத்தை முறையாக அமல்படுத்த வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இருக்கக்கூடிய சட்டத்தையாவது முறைப்படி அமல்படுத்துவதற்கு அரசு முன்வர வேண்டும். அவைகளை முன்வர வைப்பதற்கான ஒரு பொது கருத்து வேளாண் மக்கள் மட்டுமல்ல, அந்த வேளாண் மக்களுடைய உற்பத்தியிலே தான் உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த உழவு செய்யக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக உழைக்கிற மக்கள், இதர மக்கள் ஒன்று சேர்கிற போதுதான் இந்த அற்புதமான ஒரு பொதுநிலை ஏற்படுத்த முடியும்.
இந்த சூழலில் நெய்வேலியால் இந்த மாவட்டம் மிகப்பெரிய கபலீகரத்திற்கு ஆளாவது மிக அருகாமையிலே இருக்கிறது. சமூக விஞ்ஞானிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் கட்சிகள் விழிப்புணர்வோடு இருந்து அரசியல் மாற்றங்கள், முரண்பாடுகள் எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த நெய்வேலியை காப்பதன் மூலமாக இந்த மாவட்ட மக்களை நாம் பாதுகாக்கிறோம், தமிழக மக்களை பாதுகாக்கிறோம், விவசாய விளைநிலங்களை பாதுகாக்கிறோம் என்கிற அந்த நல்ல உயர்ந்த நோக்கத்தில் முன்வர வேண்டும்.
என்எல்சி வேண்டாம். அதில் பணிபுரியும் நபர்களுக்கு மாற்று வேலை தர முடியும். ஆனால் இழந்த மண்ணை பெற முடியுமா? என்எல்சி நிர்வாகத்திற்கு ஆதரவாக இருக்கின்ற அரசியல் கட்சிகளை தூக்கி எறிய வேண்டும்.
பாண்டிச்சேரியை மையமாக வைத்து அதை சுற்றி இருக்கின்ற ஒரு வட்டத்தில் எட்டு புள்ளி ஐந்து சதவிகித நிலநடுக்கம் ஏற்படுமானால் இந்த பகுதியே அழிந்து போகும். இது எங்கே வருகிறது? நம்முடைய ஜப்பான் நாட்டிலே இருக்கிற நகரங்கள் வரையிலே வருகிறது. இயற்கை கொடுத்திருக்கிற இந்த உன்னதமான உடலை நாம் பயன்படுத்தி மனித சக்தியே ஆற்றல் மிக்கது என்று சொன்னால் அதுவே போதுமானது. மற்ற ஒரு சக்தியை பெரிய சக்தி என்று நம்புவது அவர்களுடைய பலவீனத்தை காட்டுகிறது. இந்த மண்ணை மகத்தான கடவுளாக, தெய்வமாக நாம் கருதுகிறோம். எனவே இந்த நெய்வேலி நிலக்கரி சுரங்கம் தேவையில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.